அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
வரும் அனைவரையும் வரவேற்று மகிழும் உங்கள் வி பலராமன், மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர், திருவண்ணாமலை வடக்கு மாவட்டம், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், கொளத்தூர்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சுதந்திர பே தின விழாவில் வந்து பேருரை ஆற்றிவாறு ஆயிரம் முதல்வர் மருந்தகத்தை வந்து தொடங்கி வைக்கிறதா வந்து அறிவிச்சிருந்தாரு. அதன் விளைவா வந்து இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி நாலு வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்துல மேற்காரணி ஒன்றியத்துல இரண்டு முதல்வர் மருந்தகம் வந்து தொடங்கி வைக்கிறோம். அது ஒண்ணு வந்து நம்ம கண்ணமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் சார்பாகவும், இன்னொரு முதல்வர் மருந்தகம் வந்து தொழில் முனைவர் வந்து தொடங்கி வைக்கிறார். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜெனரிக் மருந்துகள் வந்து குறைந்த விலை, அதாவது இருபதுல இருந்து எழுபத்தஞ்சு சதவீதம் வரை டிஸ்கவுண்ட்ல வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து மக்கள் அனைவரும் குறைந்த விலையில் பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் முதல்வர் மருந்தகம் திறப்பு விழா இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெகு விமர்சையாக நடந்துச்சு. விழாவிற்கு கூட்டுறவு சார்பதிவாளர் மற்றும் கள அலுவலர் ஆர் சுகன்யா தலைமை தாங்கினாங்க. முன்னாள் எம்எல்ஏ ஆர் சிவானந்தம், முன்னாள் சேர்மன் ஏ சி மணி, முன்னாள் கவுன்சிலர் கீதா மோகன், துணைத் தலைவர் வி குமார் முன்னிலை வகிச்சாங்க. சங்க செயலாளர் சுந்தரராஜன் எல்லோரையும் வரவேற்றாங்க. கண்ணமங்கலம் பேரூராட்சி தலைவர் மகாலட்சுமி கோவர்த்தனன் சிறப்பு அழைப்பாளராக கலந்துக்கிட்டு ரிப்பன் வெட்டி முதல்வர் மருந்தகத்தை திறந்து வச்சு முதல் விற்பனையையும் தொடங்கி வச்சாங்க. தொடர்ந்து முக்கிய பிரமுகர்கள் குத்துவிளக்கேற்றி அனைவருக்கும் இனிப்பு வழங்கினாங்க. விழாவில் பேரூராட்சி கவுன்சிலர்கள், வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க பணியாளர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. முன்னதாக தமிழகம் முழுவதும் முன்னதாக தமிழகம் முழுவதும் ஆயிரம் இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி மூலமாக திறந்து வச்சாங்க. இந்த மருந்தகங்களில் குறைந்த விலையில ஜெனரிக் மற்றும் பிற மருந்து மாத்திரைகள் கிடைக்கும். எழுபது ரூபாய்க்கு வெளியில கிடைக்கிற மாத்திரை முதல்வர் மருந்தகத்தில் வெறும் பதினோரு ரூபாய்க்கு மட்டுமே கிடைக்கும்ன்றது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். முதல்வர் மரு ம- மருந்தகத்தை திறக்க வாய்ப்பு கொடுத்த முதல் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணா அவர்களுக்கும், ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று முதல்வர் மரு மருந்தகத்தை ஒரு திறக்க உறுதுணையாக இருந்த கூட்டுறவுத்துறை துறையில் பணிபுரியும் அனைத்து பணியாளர்களுக்கும், துணைத் தலைவர், கண்ணமங்கலம் பேரூராட்சியின் துணைத் தலைவர், அனைத்து வார்டு கவுன்சிலருக்கும், ஆம், திமுகவின் உறுப்பினர் அனைவருக்கும், பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முதல்வர் மருந்தகத்தில் ஆம், அனைத்து ஏழை எளிய மக்கள் உதவும் வகையில் நம்ம மாண்புமிகு முதல்வர் அருமையான திட்டத்தை இன்று கொண்டு வந்துள்ளார். இதை அனைவரும் ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறும், மற்ற மற்ற மருந்தகத்தை விட ஆஹ், இந்த மருந்த மருந்தகம் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் நம்ம குறைவான விலையில் கொடுக்க உள்ளார். அது அனைத்து ஏழை எளிய மக்கள் பயன்பெறுமாறு பயன் பயன்படுத்தி கொள்ளுமாறு அனைத்து ஆஹ், திட்டங்களும் நம் முதல்வர் கொண்டு வந்துள்ளார். நம்ம ஏழை எளிய மக்களும் முன்னேறும் வகையில் அனைத்து திட்டமும் பயன்படுத்தி கொள்ளுமாறு, இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
எல்லோருக்கும் காலை வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு நம்முடைய முதலம் முதல்வர் முதல்வர் மருத்துவம் திறந்த பத்து மணிக்கு திறந்து வைத்தார். இதனை ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம்மளுடைய பேரூராட்சி தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள், கூட்டுறவு சங்கத்தைச் சேர்ந்த ஆசிரியர் பெரிய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த விழாவில் முதல்வர் மருத்துவம் வழியாக எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு மருந்துகளுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் மானியத்தை வழங்கியுள்ளார். அதை அதனை மக்களாகிய நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை வேண்டியும் வேண்டியும் மற்றும் ஐநூறு ஐநூறு கூட்டுறவு சங்கத்தின் மூலியமாக கடைகளை திறந்து வைத்துள்ளார். மற்றும் ஐநூறு அதர் தொழில் தொழில் முனைவோர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அதில் மூணு லட்சம் வரை மானியம் பெற்று அதில் பயன்பெறலாம். இந்த நல்லதொரு வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் நன்றி.
நம் ஊர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் ஊர் செய்திகள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.